உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, மாற்றம் வரும். உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும், அவ்வளவுதான். சரிங்களா? நம்ம ஹீரோ இயேசு வந்து உங்க வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. தேவன் உங்களை காப்பாத்துவார். அதை நீங்க கண்ணால பார்க்கலாங்க. சரிங்களா? பயப்படாதீங்க. இந்த மாசத்தை எப்படி ஓட்ட போறேன், எப்படி இந்த மாசத்தை கடத்த போறேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இது எப்படி அது எப்படி மண்டை காஞ்சு போய் நிக்கிறேங்க. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? எக்கச்சக்க செலவுங்க, எக்கச்சக்க செலவுகள். அது மட்டும் இல்லை, பெரிய வியாதி, திருத்தவே முடியாத நபர்கள்லாம் நான் வச்சிட்ருக்கேன். இவங்கள திருத்தவே முடியல, அவங்கள திருத்தவே முடியல, இப்படி இப்படி நிறைய வச்சிருக்கீங்களே, மாற்றமே வராதா? மாற்றம் கொண்டு வர முடியாதா? இயேசுவால் கொண்டு வர முடியுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில் கொண்டு வருவாரு. சரிங்களா? கவலைப்படாதீங்க, அரண்டு போய் நிக்காதீங்க. மாறும், மாறும். நம்மளால மாற்ற முடியாது நம்ம வாழ்க்கைய, நம்மளால கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஆனால் இயேசு வராரு, அவர் உங்க வாழ்க்கைக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீங்க. நம்மளுக்கு கண்ணு இருக்குல்ல, நம்ம பார்ப்போம், அவர் செய்யும் ரட்சிப்பை பார்ப்போம். இதெல்லாம் நடக்கிற மாதிரி இல்லை, ஆகுற மாதிரி இல்லை, வர்ற மாதிரி இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்கள, இயேசு வருவாரு, நம்ம ஹீரோ நம்மளை காப்பாத்துவாரு. நம்ம திரு திருன்னு எங்கேயும் முழிக்க விட மாட்டாரு. சாத்தான் என்ற வில்லன் இருக்கும் வரைக்கும் நம்ம இயேசு வந்து நம்மளை காப்பாத்துவார். அதனால கலங்காதீங்க. என்னங்க என்னென்னவோ வாழ்க்கையில நல்லது இருக்குன்றாங்க, ஆனா அதெல்லாம் நான் ஒண்ணு கூட பார்த்தது இல்லைங்க. என்னென்னவோ நல்லதெல்லாம் நடக்குமா, இது இப்படிலாம் நல்லதா நல்ல வாழ்க்கையெல்லாம் இருக்காமே, அதெல்லாம் நிஜமா நான் அந்த நல்ல வாழ்க்கையை பார்த்ததே கிடையாது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு எத்தனை பேர் கேட்குறீங்க? யோசேப்புன்னு ஒரு பையன் இருந்தான், ஒரு இளைஞன். தொடர்ந்து கெடுதல் தான், தொடர்ந்து கேடுதான் நடந்துச்சுங்க அந்த அவருக்கு, அந்த இளைஞனுக்கு பதினேழு வயசு நிறைந்த அந்த யோசேப்புக்கு தொடர்ந்து கெடுதல் தாங்க. நீங்க அப்படி சொ கவலைப்படுறீங்களா? நாங்க நல்லதுன்னு ஒண்ணு நடக்காதா? என் வாழ்க்கையில நல்லதுலாம் நடக்க மாட்டேங்குதே.
மற்றவங்க வாழ்க்கையிலலாம் நல்லது நடக்குது, என் வாழ்க்கையில வெறும் தீமை மட்டும்தான் நடக்குது. அப்படிதான் யோசேப்பு வாழ்க்கையில நடந்துச்சு. எப்படிதான் வாழ்ந்தானோ யோசேப்புங்க, செம கிரேட்டு. எப்படிதான் யோசேப்பு வாழ்ந்தான்னு தெரியல. என் வாழ்க்கையில நல்லது நடக்காதா? எத்தனை பேர் ஏங்குறீங்க? இயேசு அந்த மாற்றத்தை கொண்டு வருவார், அதை நடத்துவார். அவர் வந்தால், நம்ம ஹீரோ இயேசு மட் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நல்லது மட்டும்தான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நடக்கும். சரிங்களா? மாற்றத்தை கொண்டு வந்துடுவார். பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். யோசேப்புக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்தாருல்ல. அவன் என்ன நினைச்சான், இந்த ஜெயில இருந்து கண்டிப்பா வெளியில வர முடியாது, ஒரு சின்ன மாற்றம் கூட என்ன என்ன எனக்காக யாரும் செய்ய முடியாது, எனக்காக யாருமே இந்த ஜெயில இருந்து என்னை காப்பாற்ற முடியாதுன்னு நினைச்சான். தேவன் என் எப்படி செய்து கொடுத்தா தெரியுமா? பெரிய மாற்றம். ஜெயிலேருந்து விடுதலையும் பண்ணி பிரைம் மினிஸ்டர் என்ற பதவியும் வாங்கி கொடுத்துட்டார். அப்படிதான் தேவனால், தேவன் நினைச்சிட்டாருன்னா உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். அதனால பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையும் மாறுங்க. உங்க வாழ்க்கை இப்படியே இருக்காது. ஐயோ என் வாழ்க்கை இப்படியே இருந்துடுமா, அப்படி இருக்காதே. ஏன்னா நீங்க தான் இயேசுவை வணங்குறீங்களே. இயேசுவை வணங்காம இருந்தா அப்படியே தான் இருக்கும். நீங்க இயேசுவை வணங்குறீங்களே, அப்போ வாழ்க்கை மாறும், மாறும். பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. பா, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா என்று காத்துட்டு இருக்காங்க. பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறீங்கப்பா. உங்களால கொண்டு வர முடியும். உங்களால எந்த மனிதனாலும் கொண்டு வர முடியாது, உங்களால் கொண்டு வர முடியும்ப்பா. சாமி உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்கப்பா. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க பா. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகள், பரம்பரை பரம்பரையாய் வருகின்ற வியாதிகளும் சரியாகுவதாகப்பா. பா நன்றி அப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றதுப்பா? வேண்டாம்ப்பா, நாங்க பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். அதனால அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க ப்ளீஸ்ப்பா.
சாமி, கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் எங்களை நல்லா கழுவி, உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். ரெண்டாவது தடவை எப்போ வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்ப சுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களுக்கு சரிசமமான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு அப்பா உங்களை பார்க்க மதியவானத்துக்கு உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா. ஏழு வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பா, தயவு செய்து இந்த பேய் நடத்தும் ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க பா. பரிசுத்தமா வாழ்றது மனிதர்களால் கூடாது. அதற்கு கூட உங்க உதவிதான் தேவைப்படுது. மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. இந்த பூமியிலே தங்குவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.